அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியை வந்து இகழ்ந்தவர்களும் மிகவும் குறைவாக மதிப்பிட்டவர்களும் இன்று வாயடைத்து போய் அந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாழ்த்துக்களையும் தங்களுடைய பாராட்டுக்களையும் அடுத்தடுத்து கூறிக்கொண்டிருப்பது என்பது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு ஒரு கௌரவம், ஒரு அங்கீகாரம் என்று தான் குறிப்பிட வேண்டும். மிக முக்கியமாக அண்ணாமலை அவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலுக்கு பின்பு நாம் தமிழர் கட்சி என்ற ஒன்று இருக்குமா என்று சொல்லி ஒரு கேலி செய்தவர். அவர் தன்னுடைய சின்னத்தையே காப்பாற்ற முடியாத ஒருவர் எப்படி நாட்டு மக்களை காப்பாற்றுவார் என்று சொல்லி ஒரு நகைச்சுவையான மிகவும் கேவலமான விமர்சனங்களை வைத்த இந்த அண்ணாமலை அவர்கள் கூட நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் வியந்து நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த கடின உழைப்பு, ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் அவர்கள் இத்தனை வாக்குகளை இவ்வளவு வாக்கு விழுக்காடை பெற்றதற்கு தன்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு தங்களை வந்து அரசியல் விமர்சகர்கள், கருத்து கணிப்பு புலிகள் என்று வெளிப்படுத்திய பலர், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் பாண்டே, இந்த சவுக்கு சங்கர், இப்படி பலர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியை ஒரு பொருட்டாக எடுக்கவில்லை. அவர்கள் ஏற்கனவே எடுத்த அந்த வாக்கு வீதத்தை விட மிகவும் குறைவாகத்தான் செல்வார்கள் என்று குறிப்பிட்ட நிலையில் நாம் தமிழர் கட்சியின் இந்த வளர்ச்சி என்பது அனைவரையும் அனைத்து விதமான தரப்பினரையும் வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதன் காரணமாக அடுத்தடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு அந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் துரை வைகோ அவர்களும் வந்து இந்த வளர்ச்சியை பார்த்து அவர் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உண்மையை வந்து யாராலும் என்ன செய்தும் அதை மறைத்து விட முடியாது, அது நிச்சயமாக வெளிப்படைக்கு வரும். அதே போல தான் நாம் தமிழர் கட்சியினுடைய அவர்கள் வளர்கிறார்கள் என்று அனைவருக்கு தெரிந்த போதும் கூட அவர்கள் வந்து தங்களுக்கு சார்பானவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய உண்மை உண்மை நிலைப்பாடை வந்து மிகவும் குறைவாக மதிப்பிட்டு சமூக வலைத்தளங்களும் சரி ஏனைய இதுகளிலும் சரி அவர்கள் கூறியிருந்தமையும் மக்களை வந்து ஒரு மடைமாற்றுவதற்கான முயற்சியை வந்து திட்டமிட்டு செய்திருந்தமை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதற்கு எல்லாம் மயங்காமல் இந்த இவர்களுடைய இந்த போலி பிரச்சாரத்தை வந்து கண்டுகொள்ளாமல் மக்கள் யார் உண்மையானவர்கள், யார் மக்களுக்காக நிற்கிறார்கள் என்பதை இனங்கண்டு அவர்களுக்கு வாக்களித்ததன் காரணமாகத்தான் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றுள்ளது. அதே போல எதிர்வருகின்ற தேர்தல்களிலும் மிகப்பெரிய ஒரு வாக்கு சதவீதத்தை வந்து நாம் தமிழர் கட்சி பெறும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நன்றி.